ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்மபூமி முதலாம் ஆண்டு தொடங்கி இன்னைக்கு வெற்றிகரமாக 52வது நாள். நாம் ஹைவேஸ்லேயே வந்துக்கிட்டு இருக்கிறோம். வந்துக்கிட்டு இருக்கிற வழியிலேயே ஆஞ்சநேயர் இருக்கிறாரு. அவரை நம்ம தரிசனம் பண்ணிட்டோம். உங்ககிட்ட அவரை காட்டுறேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப ஒரு பெரிய ஒரு தவத்தில் இருக்கிறாரு ஆஞ்சநேயர். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். இன்னும் ஒரு 10 வருஷம் அல்லது 15 வருஷத்தில் இந்த இடமே மாறிடும். ஏன்னா இது அவ்வளோ பெரிய குடிலாக மாறப்போகுது. ஏன்னா இது ஒரு கரடு. கரட்டில் வந்து ஆஞ்சநேயர் வந்து குடிபெயர்ந்திருக்கிறாரு. இங்கே ஒரு மகிழ்ச்சியானது எதுன்னா, அயோத்தியில் பாலம் கட்டினா அந்த கல் இருக்குது. பார்த்தீங்கன்னா இது பாறை. இந்த பாறை வந்து மிதக்கும் பாருங்கள், மிதக்கும். அது உங்ககிட்ட காட்டுறேன். இது பாறை மிதக்கும். ஏன்னா இந்த பாறையை வச்சு தான் அயோத்தி ராமர் கோயிலில் வந்து கட்டினாங்க, பாலம் கட்டினாங்க. அதனால் இந்த இடத்துல இந்த ஆஞ்சநேயர் கோயிலில் இதை நான் பார்க்குறது, அனுமன் கோயிலில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதை நான் உங்க ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அந்த பாறையை மறுபடியும் உங்ககிட்ட நான் ஒரு தடவை காட்டுறேன். ஏன்னா இதெல்லாம் புண்ணியம். பாருங்கள், இது பாறை. நம்ம தண்ணியில் வச்சு அழுத்தினாலும் அது முழுவாது. இதில் தான் வந்து பாலம் கட்டியிருக்கிறாங்க. அதனால் நம்ம சாதாரணமாக வந்து எதையும் நினைக்கக்கூடாது. இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய அற்புதம் வாய்ந்த சக்தி எல்லாம் இருக்குது. நாமெலாம் இன்னும் அதெல்லாம் பார்க்கல. அதை பார்த்தா தான் நம்மளால் உணர முடியும். பார்க்காத வரைக்கும் நம்ம அதை பற்றி பெருசாகவே இது பண்ணிக்க மாட்டோம். அதனால் தான் தான் பெருசுங்கிற அந்த தலகணத்தை விட்டுட்டு நம்ம எவ்வளவோ இருக்குதுங்கிறத நம்ம பார்க்க கற்றுக்கணும். அதுதான் முக்கியம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். 52வது நாள் நம்ம இங்கேருந்து போகலாம். இறைவனை தரிசனம் பண்ணிட்டு ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதா.